இப்போது அந்த மீனராசி பண்ண தவறுகள் என்ன என்ன என்னன்னு அந்த மீனராசிக்காரர்கள் சொல்லுவார்கள். இவ்வளோ விரயாச்சு, இவ்வளோ ஏமாந்தேன், ஷேர் மார்க்கெட்டில் விட்டேன், பணத்தை இழந்தேன், கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டேன், இதெல்லாம் மீனராசி சொல்லும், செய்வனை செஞ்சு வச்சுட்டாங்கன்னு. அப்போது அந்த தவறுகளை மட்டும் அப்படியே கொஞ்சம் பைகாட் பண்ணிங்கன்னா கும்பராசி ஜெயிச்சிடும். கும்பராசி அன்பர்களுக்கு கடுமையான காலகட்டம் அடுத்து வருகின்ற ஒரு வருடம் 8 மாதம் 2025 மேலிருந்து 2027 வரை. யாருன்னா சொல்கிறாங்க வேலை கிடைக்குது, கவர்மெண்ட் வேலை கிடைக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடைக்குது, பணம் கொடுத்தா இந்த குறுக்கு வழியில் போகணும்னு நினச்சிங்கன்னா 100% அடி வாங்கிடுவீங்க கும்பராசி. அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒரு 2-3 வீடியோ பார்த்துருக்கோம் மீனராசியை பற்றி, மீனராசியுடைய சிறப்புகளை பற்றி. நம்ம அதை தொடர்ந்து இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. ஒவ்வொரு கும்பராசி சதய நட்சத்திரமாக இருந்தாலும் புரட்டாதியாக இருந்தாலும் அவிட்டம் 3-4 பாதங்கள் நட்சத்திரங்களை பிறந்த கும்பராசியாக இருந்தாலும் நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா, முதல்ல கோயிலுக்கு போகிறீங்க, parigaram பண்ணுறீங்க, பூஜை பண்ணுறீங்கலாம் தூக்கி கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த மீன ராசி யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட உட்காந்து 1 மணி நேரம் பேசுங்க. கடந்த 1.5 வருஷமாக என்ன வாழ்க்கை வாழ்ந்தீங்க, கடந்த 1.5 வருஷத்தில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்க, கடந்த 2 ஆண்டுகளாக முழுவதுமாக கணக்கெடுக்கும்போது 2 ஆண்டுகளாக உங்களுடைய வாழ்க்கை முறை என்னன்னு கேட்டுக்குங்க. அந்த மீனராசிக்காரன் சோக கதை, சொந்த கதை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அவமானம், பண இழப்பு, மனவிரதி எல்லாத்தையும் சொல்லுவான். எல்லாத்தையும் கேட்டுங்க. அது அப்படியே கும்பத்துக்கு நடக்க போகுது. அவ்வளோதான் விஷயம். இப்போது அந்த மீனராசி பண்ண தவறுகள் என்ன என்ன என்னன்னு அந்த மீனராசிக்காரர்கள் சொல்லுவார்கள். இவ்வளோ விரயாச்சு, இவ்வளோ ஏமாந்தேன், ஷேர் மார்க்கெட்டில் விட்டேன், பணத்தை இழந்தேன், கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டேன், இதெல்லாம் மீனராசி சொல்லும், செய்வனை செஞ்சு வச்சுட்டாங்கன்னு. அப்போது அந்த தவறுகளை மட்டும் அப்படியே கொஞ்சம் பைகாட் பண்ணிங்கன்னா கும்பராசி ஜெயிச்சிடும். இதுதான் சூட்சமம், இதுதான் ஸ்பெஷல், இதுதான் ஜோதிடம். இப்போது ஜென்மராகு மீனராசியில் ஒரு வருஷம் 8 மாதம் காலம் கடந்தார். அடுத்த ஒரு வருஷம் 8 மாதம் கும்பத்தை கடக்க போகிறார். அப்போ மீனத்துக்கு எதை கொடுத்தாரோ அதை கும்பத்துக்கு கொடுப்பார். இதுதான் சிம்பிள். இப்போது என் கையில் வந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட் இருக்குது, ஒரு 20 பிஸ்கட் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஃபஸ்ட்டு பேட்ச் 10 பேர் வரீங்க, பிஸ்கட் கொடுத்துட்டேன், போயிட்டீங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் போயிட்டீங்க. ரெண்டாவது பேட்ச் வரீங்க, இன்னும் மீதி 10 பிஸ்கட் இருக்குல்ல, அதே பிஸ்கட்டை தான் தருவேன் இல்லையா? அப்போது ஒவ்வொருவருடைய நாவின் சுவையும் மாறும், ஆனால் பிஸ்கட்டோடைய குவாலிட்டி அதோடைய தன்மை மாறாது. அப்போது அதோடைய பலன்கள் வித்தியாசப்படும். ஏமாற போகிறீங்களா, ஷேர் மார்க்கெட்டில் போட போகிறீங்களா, வெளிநாடு போக போகிறீங்களா, மாயையில் சிக்க போகிறீங்களா, அபிலாசையில் மாட்டி தவிக்க போகிறீங்களா, கோர்ட்டு கேஸ் போக போகிறீங்களா, இப்படி கும்பராசி அன்பர்களுக்கு கடுமையான காலகட்டம் அடுத்து வருகின்ற ஒரு வருடம் 8 மாதம் 2025 மேலிருந்து 2027 வரை.
ரொம்ப கஷ்டமான காலகட்டம். இதை தாண்ட வேண்டும், இதில் ஜெயிக்க வேண்டும், இதில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் அடையணும்னா உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே ராசி மீன ராசி தான். அந்த மீன ராசி உங்களுக்கு தருகின்ற ஆலோசனை எந்த ஒரு ஜோதிடராலும் தர முடியாது. முதல்ல ஒரு ஜோதிடரால் எல்லா விஷயமும் மாற்றிட முடியும்னு நினைக்கிறதே தப்பு. ஏன்னா ஜோதிடரே வாடிக்கையாளர்கிட்ட இருந்து தான் அனுபவத்தை கற்றுக்கிறார். அப்போது ஜோதிடருக்கு குருவே முதல்ல யாருன்னா வாடிக்கையாளர் தான். நீங்கள் அந்த டைரெக்டாக அந்த வாடிக்கையாளர்கிட்டே நட்பு வச்சுக்க கொள்ளும்போது இன்னும் நிறைய தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி தயவு செய்து சில தவறுகளை செய்யாதீர்கள். இந்த கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு மட்டும் ஒரு ஆலோசனை கூட்டம், அது ஒரு மினிமம் ஒரு 50 பேர் இல்லை மேக்சிமம் இடத்தை பொறுத்து 100 பேருக்கு மட்டும் ஒரு ஆலோசனை கூட்டம் வருகின்ற ஒரு வருடம் 8 மாத காலம் எப்படி நீங்கள் வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எது நடக்க போகுது, எது நடக்காது என்பதை இந்த கும்பராசிக்கு மட்டும் ஸ்பெஷலாக நான் கூட்டு, அந்த கும்பராசியில் 1000 பேர் இருப்பீங்க, 1000 பேர் நேரடியாக கூட்டு ஆலோசனை பண்ண முடியாது. அதனால் அதுக்கு ஒரு மினிமம் ஒரு கட்டணம் வைத்து, மிக குறைந்த ஒரு கட்டணத்தை வைத்து ஒரு ஹால் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங், ஆலோசனை பலன் இல்லை, வழி நடத்தப் போகிறேன். வருகின்ற பிப்ரவரி மாதம் 20 தேதிக்கு மேலே ஒரு இடத்த நான் வந்து அலௌன்ஸ் பண்ணுவேன். அந்த இடத்துக்கு கும்பராசியாக இருந்தால் மட்டும் நீங்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு, வேறு யாருக்கும் கிடையாது. அதுக்கு ஒரு நுழைவு கட்டணம் கட்டிட்டு நீங்கள் உள்ளே வரணும். காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை அந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறும். அதில் நீங்கள் பயன்பெற வேண்டும். என்னுடைய ஒரே நோக்கம், நான் எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், ஓலக்குடிசையில் இருக்கும் ஒரு மனிதன் மாபெரும் வெற்றி சாதனை புரிந்தால்தான் சம்பத் சுப்பிரமணியோடைய வெற்றி. ஆனால் நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அப்போ மீனராசிக்கு கொடுத்த அந்த ஜென்மராகு, அடுத்து கும்பத்தில் வரக்கூடிய ஜென்மராகு கும்பராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது, நம்ம எதில் உஷாராக இருக்கணும், எதில் எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த ராகு சந்திரனை கிராஸ் பண்ணும்போது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படி என்பதை கும்பராசிக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து கூப்பிட்டு நேரடியாக பேசுகிறேன். ஒரு ஆள் ஃபிக்ஸ் பண்ணி பேசலாம். தயவு செய்து கும்பராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருந்தால் தயவு செய்து கொஞ்சம் வெளியே வந்துடுங்க, வேண்டாம். ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய காலகட்டம். யாருன்னா சொல்கிறாங்க வேலை கிடைக்குது, கவர்மெண்ட் வேலை கிடைக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடைக்குது, பணம் கொடுத்தா இந்த குறுக்கு வழியில் போகணும்னு நினச்சிங்கன்னா 100% அடி வாங்கிடுவீங்க கும்பராசி. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வருகின்ற மே மாதத்துக்கு பிறகு மாதம் ஒரு முறை அல்லது 2 மாதம் ஒரு முறை, முடிந்தால் மாதம் ஒரு முறை, முடியலனா 2 மாதத்துக்கு ஒரு முறை. சார் அதுவும் என்னால் முடியாது, ரொம்ப லாங்கு, 3 மாதத்துக்கு ஒரு முறையாச்சு மேல்மருவத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அச்சரப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தண்டலம் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க. கும்பராசி இப்போவே நீங்கள் போக ஆரம்பிச்சிடலாம். அதோடைய தாக்கம் வேணால் ராகு பெயர்ச்சிக்கு முன்னாடியே நீங்கள் போய் பிடிச்சிக்கங்க தண்டலம் ஆஞ்சநேயரை, கொஞ்சம் தப்பிச்சிருவீங்க. கடந்த வருடம் நான் சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலில் கோபூஜை செய்யுங்கன்னு. நிறைய பேர் போய் அதில் பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர் என்னை வந்து பார்த்தாங்க, நேரடியாகவே பார்த்துருக்காங்க. அதில் ஒரு குடும்பம், நங்கநல்லூரை சேர்ந்த ஒரு குடும்பம், என்ன நிறைய பேர் எனக்கு நங்கநல்லூர் போயிட்டு வந்தவங்க பார்த்தவங்க சொன்ன ரிசல்ட் என்னென்னா, சார் ப்ராப்ளம் இருக்குது, ஆனால் என்னால் பேலன்ஸ் பண்ண முடியுது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. இந்த கோபூஜை நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றிருக்கு. நான் லைவாகவே நங்கநல்லூருக்கு போய் மக்கள்கிட்ட ஒரு வாட்டி நாங்கள் பேசணும், நேரடியாக மக்களை சந்தித்து பேசணும். அதே மாதிரி இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை தெரியக்கூடிய ஒரு பரிகார ஸ்தலத்தை தான் நாம் ரெஃபர் பண்ணுறோம். மேல்மருவத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அச்சரப்பாக்கம் என்ற கிராமத்திலிருந்து நடுப்பழனி முருகன் கோவிலுக்கு செல்லக்கூடிய அந்த ரயில்வே கேட்டை அந்த ஆர்ச் தாண்டி உள்ளே போனீங்கன்னா தண்டலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வணங்குங்கள். புது முயற்சிகள் வேண்டாம். புது நண்பர்களிடம் பழக்க வழக்கங்கள் ஏற்படும். உங்களுடைய விஷயத்தை நீங்கள் எதுவும் நீங்கள் ஷேர் செய்ய வேண்டாம். எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு மனிதன் ஒழுக்கமாக, அண்டர்லைன் பண்ண இந்த வார்த்தையை தான், ஒழுக்கம், ஒழுக்கமாக வாழும்போது அவன் தப்பித்துக் கொள்கிறான். ஏனால் தவறு செய்ய வைப்பவனே இறைவன் தான். ஏன்னா தவறு செஞ்சால் தான் உனக்கு தண்டனை கொடுக்க முடியும், அப்போ தான் உன்னுடைய கர்மாவை குறைக்க முடியும். அப்போது இந்த ஒழுக்கமாக இருக்கும் நபர்களை இந்த சனி பகவான் விட்டு விடுகிறார். போட ஒழிஞ்சு போ, ஓடு அப்படின்னு விட்டுருவார். புரியுதுங்களா? இந்த ஒழுக்கம் தவறி நடக்கக்கூடியவர்களை அப்படியே ஜென்ம ராகு வரும்போது, ஜென்ம கேது வரும்போது, ஏழரை சனி வரும்போது செஞ்சிருவார். கிரில் சிக்கன் சாப்பிடுறீங்களா? சுற்றி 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 பிப்பாங்க, அந்த மாதிரி பிச்சிருவார். அதனால் ஒழுக்கம் என்பது மிக அவசியம். யாருமே இல்லடா வீட்டில், நம்ம மட்டும்தான் வரோம், நம்ம செய்கிற தப்பு யாருக்கு தெரியும் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இறைவன் ஒரு கணக்கு வச்சுருப்பான். உன்னை தப்பு செய்ய வச்சு கோத்து உண்ணுன்றதுக்காக தான் உன்னை தனிமையிலே இருக்க வைக்கிறான். இறைவனுடைய கணக்கு மிக நுட்பமானது, அதை நீங்கள் சற்று புரிஞ்சுக்கொள்ளணும். ஆணவத்தில் ஆடுபவர்களுக்கும் திமிரில் இருக்கிறவங்களுடைய லைஃப்லாம் பாருங்கள், எவ்வளோ மேலே போனாலும் கீழே வந்துடுவாங்க. ஏன்னா சனி பகவானுக்கு பிடிக்காது. அதனால் இந்த கும்பராசி அன்பர்கள் இப்போது கொஞ்சம் அடங்கி செல்வது, பணிந்து செல்வது, தான் என்ற ஆணவத்தை கொஞ்சம் தூக்கி ஏற கட்டிட்டு முடிஞ்சால் ரெண்டுக்கு கூட விட்டுருங்க. தான் என்ற ஆணவத்தை விட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். ஆஞ்சநேயரை பிரதானமாக பிடித்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை நீங்கள் காண்பீர்கள். புது விஷயத்தில் போயிட்டு எதுவுமே மாட்டிக்காதீங்க. ஏப்ரல் 20க்கு அப்புறம் ஒரு ஆலோசனை கூட்டம் நம்ம கும்பராசிக்கு ஸ்பெஷலாக பண்ணலாம். மீனராசிக்கும் பண்ணணும்னு இருக்கேன், சரி பார்ப்போம். ஆனால் கும்பராசிக்கு கன்ஃபார்ம், மீனராசிக்கு தெரியல, யோசிச்சுட்ருக்கேன். பண்ணுவோம். வாழ்க்கையில் ஒரு குட்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும். இந்த ஜோதிட கலை உண்மை என்பது அவர்கள் மூலம் நாம் உலகிற்கு பரப்ப வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.